Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Again back to ammai veedu. எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போயிட்டு ஒரு வேண்டுதலுங்க. ஸோ அடசல் போடலாங்கிறக்காக வந்திருக்கோம். கோயிலுக்கு போகிற அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா மழை தூரிட்டே இருந்ததுங்க. அதனால் ஃபுல்லாக பொங்கல் வைக்கிறதுல என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணியிருக்கேங்க. சாம்பலச மாரியம்மன் கோயிலில் தான் பொங்கல் வச்சோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பால் பொங்கல் வச்சுட்டு கோழி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நம்ம அங்கேயே ஒரு மண்டபம்லாம் இருக்குது. அங்கே அடசல் போடுறதுனாலும் போடலாம், வீட்டுக்கு வந்து செய்கிறதுனாலும் செய்யலாம். நம்ம என்னோட வீட்டுக்காரே பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணிடுவாங்க. அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து அந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பேர் இருந்தோம். ஸோ பத்தாதுன்னு சொல்லி ஒரு 2 கிலோவுக்கு பிராய்லர் சிக்கனும் சேர எடுத்துகிட்டு வந்துருந்தோங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மட்டன் விரும்புகிறத விட சிக்கன் தான் பிடிக்கும். அதனால் அடிக்கடி சிக்கன் தாங்க செய்வோம். சேராதவங்களுக்கு மட்டும் மட்டன் எடுத்து வச்சுட்டு நாங்களும் சிக்கன் சிந்தாமணி தாங்க செய்ய போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா உங்களை டீ வச்சு கொடுத்துட்டு சரி மசாலா அரைக்கலான்னு வந்துட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது வந்து பட்டை, கிராம்பு, கசகசா கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் மசாலா அரைச்சி வச்சுட்டு சின்ன வெங்காயம், மிளகா அதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. நமக்கு எப்பவுமே இது போல் நான்வெஜ்லாம் செஞ்சால் வெளியே வச்சு செஞ்சாதாங்க நல்லா ரிலாக்ஸ்டாக ஜாலியாக இருக்கும். சிக்கனை ரொம்ப சிம்பிளாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா சிக்கன் சிந்தாமணி தாங்க செய்யணும். அவ்வளோ ஒரு ஈஸியான ரெசிபி. புதுசாக செய்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுட்டு கடுகு, வெள்ளந்து, கடலைப்பருப்புலாம் போட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 35 மிளகாயை வந்து இது மாதிரி கிள்ளி வச்சிருக்கிறேன். இதுக்கு நிறையா மிளகா போட்டு நல்லா காரசாரமாக செஞ்சாதாங்க சூப்பராக இருக்கும். காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே எல்லாருமே காரம் சாப்பிடுவோம், அதனால நிறையாவே போட்டிருந்தோம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டு மிளகாய் வந்து கொஞ்சம் நிறமாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அது கூடயே இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்க, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கன் போட்ட உடனே அது கூட மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் இதுவே தண்ணி விட்டு வருங்க. நம்ம அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஸ்டார்டிங்லேயே விடணும்னு எந்த அவசியம் இல்லைங்க. இது செய்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை தூரிட்டே இருந்ததுனால வெளியே வச்சு செஞ்சாலும் காற்றடிச்சிட்டு சூப்பராக இருந்தது கிளைமேட்டு. 2 கலர் கலரி மூடி வச்சிருங்க. நல்லா கறி உருண்டு தண்ணி விட்டு வருங்க. நம்ம அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கறி முழுகிற அளவுக்கு ஊற்றிடணுங்க. நீங்கள் குளுந்தண்ணி ஆட் பண்ணுறத விட கொஞ்சம் சுடுதண்ணி ஆட் பண்ணிங்கன்னா குக்கிங் ப்ராசஸ் வந்து ஸ்லோவாகாமல் ஃபாஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் வந்து முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறங்க அந்த மசாலா தண்ணி இருக்கும் இல்லைங்க, அதை எடுத்து குடிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தண்ணி கொதிக்கிற கொதியில் மிளகாயெல்லாம் அப்படியே கரைஞ்சி ரெட் கலர் ஆயிரும் சிந்தாமணினா. ஆனால் அப்போ தான் சுருக்குன்னு இருக்குங்க. இது நாட்டுக்கோழின்றதுனால கிட்டத்தட்ட 45 நிமிஷம் நல்லா வெந்துட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் தான் நல்லா வெந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க நமக்கு. இது கூட கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டா சூப்பரான சிக்கன் சிந்தாமணி ரெடி.
பார்த்தீங்களா, எவ்வளோ சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. உங்களுக்கும் சிந்தாமணி பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிந்தாமணி வெளியே ரெடியாகக்குள்ளேயே பிராய்லர் சிக்கனும் உள்ளே ரெடி பண்ணியாச்சுங்க. அம்மாய்க்கும் அப் சிக்கன் தான் மட்டன் செஞ்சுருந்தாங்க. இருந்தாலும் நம்மளால டேஸ்ட் பார்க்காம இருக்க முடியாதுங்க. ஸோ அதையும் வச்சுட்டு சிந்தாமணியும் வச்சாச்சு. கூடவே பிராய்லர் சிக்கன் அதுவும் நல்லா வறுத்தாச்சு. அது வந்து நாளைக்கு ரெசிபி ஆட் பண்ணுறேங்க. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நீங்களும் இந்த டேஸ்டியான சிந்தாமணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Indhu Gautham.